அதாவது அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர் கூட்டமைப்பை சார்ந்தவர்கள் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். பழைய பென்ஷன் முறையை நடைமுறைக்கு கொண்டு வர வேண்டும், புதிய பென்ஷன் முறையை ரத்து செய்ய வேண்டும் என்பது அவர்களின் முதன்மையான கோரிக்கைகளுள் ஒன்று. சம வேலை சம ஊதியம் என்பதை நடைமுறைப்படுத்த வேண்டும், ஊதிய முரண்பாடுகளை களைய வேண்டும் என்பது. அரசு ஊழியர்களுக்கு நிலுவையாக உள்ள இருபத்தோரு மாத சம்பளத்தை உடனடியாக வழங்க வேண்டும் என்கிற கோரிக்கை. புதிதாக தொடங்கப்படுகிற எல்கேஜி, யூகேஜி போன்ற வகுப்புகளில் இடைநிலை ஆசிரியர்களை கூடுதல் பணிச்சுமையாக பணியமர்த்தம் செய்வது தவிர்க்கப்பட வேண்டும். அரசாணை எண் ஐம்பத்தாறின் படி ஆட்குறைப்பு செய்வதை தவிர்க்க வேண்டும். தமிழ்நாட்டில் ஏறத்தாழ மூவாயிரத்தி ஐநூறு தொடக்க பள்ளிகளை மூடுவதற்கான முயற்சியில் அரசு ஈடுபட்டு வருகிறது, அதையும் தவிர்க்க வேண்டும் என்கிற மிகவும் நியாயமான ஜனநாயகபூர்வமான கோரிக்கைகளை முன்வைத்து போராடி வருகின்றனர். இந்த கோரிக்கைகளை நிறைவேற்றுவதற்கு அரசு முன்வர வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் வலியுறுத்துகிறோம். ஜாக்டோ ஜியோ கூட்டமைப்பை சார்ந்த தலைவர்களை அழைத்து உடனடியாக பேச்சுவார்த்தை நடத்தி சுமூகமான தீர்வு காண வேண்டும். இவர்கள் ஆட்சி நிர்வாகத்தை நடத்துவதற்கான முதுகெலும்பை போன்றவர்கள். ஆகவே இவர்களது போராட்டம் தொடருமேயானால் அரசின் நிர்வாக நடவடிக்கைகள் முடங்கி போகும். எனவே அரசு பிடிவாதம் செய்யாமல், சாக்கு போக்கு சொல்லாமல் விரைந்து இந்த பிரச்சினைக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் வலியுறுத்துகிறோம். அதேபோல மாற்றுத்திறன் மாணவர்களுக்கு பாடம் சொல்லிக் கொடுப்பவர்கள், பராமரிப்பு பணிகளை மேற்கொள்ளக்கூடியவர்கள் தங்களுக்கு பணி நிரந்தரம் செய்யப்பட வேண்டும் என்கிற கோரிக்கையை வலியுறுத்தி தொடர் காத்திருப்பு போராட்டத்தில் கல்வி இயக்குநர் அலுவலகத்தின் வளாகத்திலே போராடி கொண்டிருக்கிறார்கள். மாற்றுத்திறன் மாணவர்களுக்கான அந்த சிறப்பு பயிற்றுநர்களின் பராமரிப்பாளர்களின் கோரிக்கைகள் அனைத்தும் நியாயபூர்வமானவை. அவற்றையும் அரசு உடனடியாக நிறைவேற்ற வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் வலியுறுத்துகிறோம். பாரத ரத்னா விருது இந்திய அரசின் மிக உயரிய விருது.
சாதி, மதம், மொழி, இனம், பாலின அடிப்படையில் பாகுபாடு பார்க்காமல் இந்த தேசத்தின் ஒருமைப்பாட்டுக்காக, ஒற்றுமைக்காக பாடுபடக்கூடியவர்களுக்கு வழங்கப்படக்கூடிய ஒரு விருதாகத்தான் பாரத ரத்னா விருது இதுவரையில் வழங்கப்பட்டு வருகிறது. ஆனால் சாதியின் பெயரால், மதத்தின் பெயரால் பாகுபாடுகளை திட்டமிட்டு வளர்த்து வருகிற ஆர் எஸ் எஸ் அமைப்பின் தீவிரமான தலைவர்களுள் ஒருவரான தேஷ்முக் அவர்களுக்கு இந்த விருது வழங்கப்பட்டிருப்பது அதிர்ச்சி அளிக்கிறது. இத்தகைய போக்குகளை அரசு கைவிட வேண்டும் என்று வலியுறுத்துகிறது. எல்லா துறைகளிலும் சனாதன சக்திகளின் ஆதிக்கம் என்பது இன்றைக்கு மேலோங்கி இருக்கிறது. அதனால்தான் விருது பெறுவோரை தேர்வு செய்யக்கூடிய குழுவிலும் கூட ஆர் எஸ் எஸ் அமைப்பை சார்ந்தவர்களை தேர்வு செய்யக்கூடிய நிலையை இன்றைக்கு நாம் பார்க்க முடிகிறது. அதில் அவர்கள் இடம்பெற்றிருப்பதனால். எனவே இந்த போக்கை விடுதலை சிறுத்தைகள் கட்சி வன்மையாக கண்டிக்கிறது. இதுவரையில் வழங்கப்பட்டிருக்கிற பாரத ரத்னா விருதுகளில் அறுபத்தெட்டு விருதுகளில் புரட்சியாளர் அம்பேத்கரை தவிர தலித் சமூகத்தை சார்ந்த ஒருவருக்கும் வழங்கப்படவில்லை என்பது திட்டமிட்ட ஒரு புறக்கணிப்பாகவே தெரிகிறது. கே ஆர் நாராயணன் போன்றவர்கள், இன்னும் கான்சிராம் போன்றவர்கள் இந்திய அளவிலே சாதிய பாகுபாடுகளை எதிர்த்து போராடிய தலைவர்கள். அவர்களுக்கு பாரத ரத்னா விருது வழங்க வேண்டும் என்கிற கோரிக்கை எழுந்த நிலையிலும் அவர்களை அரசு புறக்கணித்திருப்பது வியப்பாக இருக்கிறது. ஆக இந்த அணுகுமுறையைத்தான் ஆர் எஸ் எஸ் அமைப்பை சார்ந்தவர்களின் திட்டமிட்ட ஓரவஞ்சனை அணுகுமுறையாக விடுதலை சிறுத்தைகள் கட்சி சுட்டிக்காட்ட விரும்புகிறது.
அதே வேளையில் தமிழகத்தில் மதுரை சின்னப்பிள்ளையம்மா உட்பட ஐந்து பேருக்கு இந்த விருது வழங்கப்பட்டிருக்கிறது. அது ஒரு ஆறுதலை தருகிறது. அதற்காக பாராட்டுதல்களையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறோம். விருது பெற்ற அனைவருக்கும் எமது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நெய்வேலி நிலக்கரி நிறுவனத்தின் சார்பில் அந்த பகுதியில் ஏறத்தாழ முப்பத்தி நான்கு ஊராட்சிகளை சார்ந்த கிராமங்களை அப்புறப்படுத்திவிட்டு அங்கே புதிய சுரங்கம் ஒன்றை நிறுவுவதற்கான முயற்சியில் மத்திய அரசு ஈடுபட்டு வருகிறது. இதனால் அச்சப்பட்டு மக்கள் போராடும் நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள். நாளை பொதுமக்களின் பாதுகாப்பு கருதி அவர்களுக்கு மாற்று இடம், இழப்பீடு போன்றவற்றை வலியுறுத்தி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் நெய்வேலியில் மாபெரும் ஆர்ப்பாட்டம் நடைபெற உள்ளது.
சார், அடுத்து வந்து ஜாக்டோ அமைப்பு வந்து முதலமைச்சர் வந்து சந்திக்க காலம் தாழ்த்திட்டே வராங்கல்ல, சந்திக்க மறுக்கிறாங்க,
சந்திக்க மறுக்கிற மறுக்கிறாருன்னு சொல்ல முடியாது, சந்திக்க விரும்பல அவர். அது குறித்து என்ன ஜாக்டோ ஜியோ அமைப்பே அவர் சந்திக்கல இதுவரையும்.
சந்திக்கல.
இல்ல, கைது நடவடிக்கை இருக்கு.
நாளைக்கு கைது
ஜாக்டோ ஜியோ அமைப்பை சார்ந்தவர்கள்
அரிய அரியலூர்ல கூட வந்து ரெண்டு மூணு ஆசிரியர்களை வந்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கை கைது பண்ணியிருக்காங்க.
பதிமூணு பேர்
மாவட்டம் தமிழ்நாடு முழுவதும் கைது பண்ணிட்டு இருக்காங்க பொறுப்பாளர்களை.
முக்கிய பொறுப்பாளர்களை கைது செய்யறாங்க.
அரசு அலுவலர்கள், ஆசிரியர்கள் எல்லாத்தையும் சேர்த்து மொத்தம் பதிமூணு பேர் அரியலூர் மாவட்டத்தில்.
கைது பண்ண அத்தனை பேரையும் சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க.
அரசு ஊழியர் ஆசிரியர் கூட்டமைப்பை சார்ந்த போராட்டத்தில் ஈடுபடக்கூடியவர்களை கைது செய்வது, செவன்டீன் பி என்கிற பிரிவின் கீழ் வழக்கு பதிவு செய்து ஒழுங்கு நடவடிக்கை என்கிற பெயரால் அச்சுறுத்துவது போன்ற ஒடுக்குமுறை நடவடிக்கைகளில் தமிழக அரசு ஈடுபடுவது வன்மையான கண்டனத்திற்குரியது. இந்த போக்கை கைவிட்டு அந்த தலைவர்களோடு உடனடியாக பேச்சுவார்த்தையை தொடங்க வேண்டும் என்று முதல்வருக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சி வேண்டுகோள் விடுக்கிறது.
சார், இப்போ அமைச்சர் ஜெயக்குமார் வந்து ஜாக்டோ அமைப்பு வந்து அவங்களுக்கு வந்து சம்பளம் மற்றும் வந்து ஓய்வூதியம் கொடுத்தா மக்கள் நிதி வந்து மக்களுடைய வரி வந்து மக்கள் மக்கள் தலையில வைக்கணும்
நிதிநிலை பத்தாது, வரிப்பணம் அதிகமாகும், அதுலதான் திணிக்கப்படும், மக்களுடைய தலையில தான் திணிக்கப்படும் இந்த காசு அப்படின்னு சொல்றாரு.
அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதை பத்தி உங்களுடைய கருத்து?
அரசு எவ்வளவோ விரய செலவுகளை, ஊதாரி செலவுகளை செய்கிறது. அது ஊருக்கு தெரியும், நாட்டுக்கு தெரியும். அவற்றையெல்லாம் குறைத்து கொண்டால் அரசு நிர்வாகத்தின் முதுகெலும்பாக இருக்கக்கூடிய அரசு ஊழியர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் அவர்கள் முன்வைக்கக்கூடிய கோரிக்கைகளை நிறைவேற்ற முடியும். இப்போது அவர்கள் கூடுதல் சம்பளம் கேட்டார்கள் என்று எங்கும் சான்றுகள் இல்லை. பழைய பென்ஷன் முறை புதிய பென்ஷன் முறை கூடாது. அதாவது அரசு ஊழியர்களும் ஆசிரியர்களும் ஒரு பங்கு பென்ஷனுக்காக செலுத்த வேண்டும் என்கிற கான்ட்ரிபியூட்டரி பென்ஷன் ஸ்கீம், பங்கேற்பு ஓய்வூதிய திட்டம், அது கூடாது என்பதுதான். பழைய முறைப்படி ஓய்வூதிய திட்டத்தை நடைமுறைப்படுத்த வேண்டும். இதுல என்ன அரசுக்கு செலவு இருக்கிறது? இது மிகவும் நியாயமான ஒரு கோரிக்கை. இரண்டாவது, ஆசிரியர்கள் ஒரே கல்வி ஒரே வேலை, ஆனால் ஊதிய முரண்பாடு. சில ஆசிரியர்களுக்கு கூடுதலாகவும் சில ஆசிரியர்களுக்கு குறைவாகவும் இருக்கிறது. இது நடைமுறையில் உள்ள ஒரு சிக்கல். இதை களைய வேண்டும் என்று சொல்கிறார்கள். இதனால் அரசுக்கு என்ன பெரிய இழப்பு ஏற்பட போகிறது? ஆகவே நியாயமான இந்த கோரிக்கைகளை நிறைவேற்றுவதற்கு அரசு தயங்கக்கூடாது, அடம்பிடிக்க கூடாது என்று விடுதலை சிறுத்தைகள் கேட்டுக்கொள்கிறோம்.
இன்னைக்கு கன்னியாகுமரியிலிருந்து காஷ்மீர் வரைக்கும் ஊழலற்ற ஆட்சி அமையணும்னு சொல்லி பாஜக பொதுக்கூட்டத்தில் வந்து இன்னைக்கு மோடி சொல்லியிருக்காருல்ல, மதுரையில் சொல்லியிருக்காங்களே, அதை பற்றி உங்களுடைய கருத்து?
மதுரையில் சொல்லியிருக்கிறார்.
ஐந்தாண்டு காலம் ஆட்சி செய்த மோடி அவர்கள் ஊழலை ஒழிப்பதற்கு என்ன செய்தார்? கருப்பு பணத்தை மீட்பதற்கு என்ன செய்தார்? இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு அளிப்பதற்கு என்ன செய்தார் என்பதெல்லாம் நாட்டு மக்களுக்கு தெரியும். மாற்றம், வளர்ச்சி என்று ஐந்தாண்டுகளுக்கு முன்பு தேர்தல் நேரத்திலே வாக்குறுதி கொடுத்தார். அவருடைய மாய்மால வார்த்தைகளுக்கு மக்கள் மயங்கினார்கள். இந்த தேர்தலில் மக்களை அவரால் ஏமாற்ற முடியாது. ஏனென்றால் இந்த ஐந்து ஆண்டுகளில் யார் வளர்ச்சியடைந்தார்கள் என்பது தெரியும். நாடோ மக்களோ வளர்ச்சியடையவில்லை. அதானியும் அம்பானியும் தான் வளர்ச்சியடைந்திருக்கிறார்கள். கார்ப்பரேட் நிறுவனங்கள் தான் வளர்ச்சியடைந்திருக்கின்றன. ஆகவே மீண்டும் ஊழலற்ற ஆட்சியை தருவோம் என்று சொல்லுவது மக்களை ஏமாற்றும் ஒரு மோசடி முயற்சி.
சமீபத்தில் வந்து மத்திய அரசு வந்துங்க நலிவடைந்த பொது பிரிவினருக்கு வந்து ஒரு பத்து பர்சன்ட் இடஒதுக்கீடு கொடுத்துருக்காங்க.
பத்து சதவீத இடஒதுக்கீடு.
அதை வந்து முரண்பாடான முறையில் வந்து எதிர்கட்சிகள் வந்து அரசியல் நடத்துறதா சொல்லி மோடி சொல்லியிருக்காரு. அதை எப்படி இருக்கு?
பத்து சதவீத இடஒதுக்கீடு என்பது எந்த அடிப்படையில் வழங்கப்பட்டிருக்கிறது என்பதுதான் இங்கே கேள்வி. அதாவது முற்பட்ட வகுப்பினருக்கு இடஒதுக்கீடு வழங்கப்பட்டிருக்கிறது என்பதற்காக நாம் எதிர்ப்பது போன்ற ஒரு தோற்றத்தை அவர்கள் உருவாக்குகிறார்கள். முற்பட்ட வகுப்பினருக்கு கொடுத்ததற்காக எதிர்க்கவில்லை. சமூக நீதி என்கிற கோட்பாட்டுக்கு எதிரான வகையில் பொருளாதார அடிப்படையில் பொருளாதாரத்தை ஒரு அளவுகோலாக கொண்டு கொடுப்பது ஒரு திட்டமிட்ட சதி முயற்சி. நீண்ட காலமாக இடஒதுக்கீட்டை முற்றிலும் கைவிட்டுவிட வேண்டும் என்கிற எண்ணம் கொண்ட ஆர் எஸ் எஸ் பிஜேபி அமைப்பினர் இப்போது நேரடியாக சமூக நீதியை குழி தோண்டி புதைக்கவில்லை என்று காட்டிக்கொள்ளக்கூடிய வகையில பொருளாதார அடிப்படையில் இடஒதுக்கீடு என்கிற முறையை திணிக்கிறார்கள். இது காலப்போக்கிலே எல்லா சமூகத்தினரிலும் பொருளாதார அடிப்படையில் ஏழைகளுக்கு மட்டுமே இடஒதுக்கீடு என்கிற நிலைக்கு கொண்டு போய் சேர்க்கும். அப்படித்தான் இந்த விவாதம் கூர்மையடையும். ஆனால் இடஒதுக்கீடு என்பது காலம் காலமாய் சமூகத்தின் வஞ்சிக்கப்பட்டவர்களுக்கு, கல்வி மறுக்கப்பட்டவர்களுக்கு, அதிகாரம் பறிக்கப்பட்டவர்களுக்கு வழங்கப்படுகிற ஒரு முன்னுரிமை. எனவே அவர்கள் ஒரு உள்நோக்கத்தோடு, தீய எண்ணத்தோடு, சதி திட்டத்தோடு பொருளாதாரத்தை ஒரு அளவுகோலாக கொண்டு இடஒதுக்கீட்டை அறிமுகப்படுத்தியிருக்கிறார்கள். அவர்களின் நோக்கம் முற்பட்ட வகுப்பினருக்கு தருவது அல்ல. ஏனென்றால் ஏற்கனவே அவர்கள் ஐம்பத்தோரு சதவீதத்தை நுகர்ந்து கொண்டிருக்கிறார்கள். பத்து சதவீதம் என்பது ஒரு மாயை. ஐம்பத்தோரு சதவீதம் அவர்கள் நுகர்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களின் நோக்கம், உண்மையான நோக்கம், பொருளாதாரத்தை ஒரு அளவுகோலாக கொண்டு வந்து காலப்போக்கில் சமூக நீதி அடிப்படையிலான இடஒதுக்கீட்டை அழித்தொழிப்பது என்பதுதான். ஆகவே இதை எதிர்க்கிறோம்.